ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய மாலை வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டிருக்கிறோம்.
வர ரொம்ப நாள் கழித்து வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். ப்ரெட் ஆம்லெட் போட்டிருக்காங்க. அது வந்து வேகாமல் அறவே கடை போட்டிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு தெரில. அந்த ஆண்டவன் தான் சொல்லணும் வந்து சாப்பிட்டு.
மாலை வணக்கம் சொல்லலாம்னு சொல்லி தானே இப்போ வீடியோ பண்ணீங்க. இப்போ இதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கீங்க.
அது சொல்லியே தேவையில்லடி, நீ கோமாவில் இருந்தீங்கன்னா வரைக்கும். பாருங்க
எதை பண்ணாலும் இப்படி தாங்க சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறதுங்க.
மண்ணள்ளி சாப்பிட சொல்ல வேண்டியதுதான். ஏங்க
இதே மண்ணு மாதிரி தான் இருக்குங்க. அதுக்கு ம அதுக்கு மண்ணுக்கு தெரியே சாப்பிட்டுக்கலாம்ல.
ஏ ஆ
பாருங்க,
என்ன பாருங்க,
வெந்து மாதிரி மறுபடியும் திருப்பிட்டே இருக்கிறாங்க பாருங்க. தீஞ்சு போச்சான்னு வெந்துச்சான்னு தெரில. இதுக்கு பேர் தான் பிரெட் ஆம்லெட்டுங்களாமா, பார்த்துக்குங்க. இருபத்தஞ்சி முட்டை வாங்கினாங்க, இருபத்தஞ்சி முட்டையில் அவ்வளோ பிரெட் போட்டிருக்காங்க பார்த்துக்குங்க. பத்து பாஞ்சு முட்டை கீழே ஊற்றிட்டாங்க, பத்து முட்டை தான் போட்டிருக்காங்க.
நம்பாதீங்க, பொய் பொய்.
என்ன பண்ணுற, தீஞ்சு போச்சாட்ட தெரியுதா? நல்லா இருக்குமா?
நல்லா தான் இருக்குது, உங்க கண்ணுக்கு அப்படி தெரியுது.
ஸ்மெல்லே சரியில்லை, சாப்பிட முடியுமா
உங்களுக்கு மூக்கு சரியில்லை.
உங்களோட மூக்கா?
மூக்கு ஒன்னே விடுவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாம் சாப்பிட்டு போகலாம். பிரெட் ஆம்லெட் அவ்வளோதான் முடிஞ்சுங்க. இந்த தோசைக்கல்லே பிரெட் ஆம்லெட் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். நீ விட்டதே சாப்பிட சொல்லிடுவாங்க.
வாங்க சாப்பிடலாம் வாங்க.
ம் ஓகே, பாய்.
இந்தாங்க, பாய்.
நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பாய்.
எல்லாம் சேஃப்டியாக இருங்க.
ம்.